நீ மெசேஜ் கேட்டு இருக்கியா மெசேஜ்ல தூங்கிதானே இருப்ப கிளம்பு நீ பெலோஷிப்ல இருக்கியா நானாவது பத்து பெலோஷிப்ல இருக்கேன் கிளம்பு அம்மா உன் வைஃப கூப்பிட்டு வரல போறதே பரலோகம் அங்க அழுகையும் கவலையும் இல்லையா அதான் விட்டு வந்தேன் ஓ அது சரிதான் ஃபர்ஸ்ட் யாரு வாங்கப்பா உங்க பேர் என்ன என் பேரு உப்பு உபவாசம் உன் பேர் இல்ல எப்படி இருக்கும் நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனாலதான் உப்பு சார்டு போச்சான் என் பேர் இல்லையா நான் ஆண்டவருக்காக அவ்வளவு ஜபம் பண்ணிருக்கேன் அவ்வளவு உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்ப நான் உள்ள போக முடியாதா நான் எங்க போறது நான்ப்பா உப்பு உப்பு வாசம் அங்க என்ன சட்டியில உப்பு இல்லையா நீ வா உங்க பேர் என்ன என் பேரு நல்ல முத்து நான் ஊருக்கு நல்லது பண்ணியிருக்கேன் ஆண்டோருக்கு தசமபாகம் பாகம் நிறைய கொடுத்துருக்கேன் திட்டு ஆண்டவரே எல்லாம் திட்டு பண்ணோம் நீங்க ஆசீர்வச்சு கவர்மெண்ட் ஜாப் குத்தீங்க இது ஊர்ல லஞ்சம் வாங்கிட்டு அதுல தசமபாகம் வாங்க கொடுக்குது இதுல பெருமையா வேற பேசுது

சரி என் பேர் இல்லனா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவ பேர் இருக்கா அதை பாத்து சொல்லுங்க அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லனா கூட பரவாயில்ல அவ பேர் இல்லல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாயை கிழிச்சிடுற Boys, டேக் மீ அந்த பொம்பளை இந்த கிளி தான் போ உங்க பேர் என்ன என்னோட பேரு கிரேஸ் உங்க பேரு இருக்கு நீங்க பூமியில ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தீங்க உத்தம ஊழியக்காரன் ஆனா உங்களை ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க கூப்பிடுற நீங்க உள்ள போலாம் உங்க பேரு அண்ணா என் பேரு ப்ளெஸ் உன் பேரு ஜீவ என்ன சொல்றீங்க நான் ஒரு ஓ நீ கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல நீ பாவம் இனிமே நீயே பாப்ப அடுத்து வாங்க உங்க ஐயா என் பேரு கண்ணம்மா ஐயா பேரு இல்ல நீ பாவத்தை விட்டு மனம் என்ன

என்னோட பேரு பிரியா நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் இங்க என்ன நடக்குது ஹே பிளஸ் இங்க என்ன பண்ற நீ யார் இவங்க எல்லாம் அத நாங்க சொல்றோம் இவங்க பேச வேண்டிய காலத்துல பேசல இப்ப நினைச்சாலும் பேச முடியாது பிளஸ்ஸி அறுவடை காலத்தில் மௌனமா இருந்தால் ரட்சிப்பு வராது நீங்க ரச்சிக்கப்படாததுனால உங்களால பரலோக போக முடியாது ஏசுவா பிளஸ்ஸி நீ கிறிஸ்டியன் தானே ஏசுவை பத்தி ஒரு வாட்டி கூட நீ சொல்லவே இல்ல தான் இங்க நான் இருக்கேன்

இப்போ நீ யோசிச்சு பிரயோஜனம் இல்லை நீ வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறது ஆண்டவரை பத்தி இந்த ஆத்மாக்கு சொல்லாததுதான் காரணம் இப்போ உன்னால உள்ள போக முடியாது நான் பண்ண தப்ப பண்ணிடாதீங்க சுவிசேஷம் நம்ம மேல விழுந்த கடமை அது நம்ம தெரிவிக்கலனா நமக்கு ஐயோ ஆண்டவரை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க

பர்லகத்துக்கு அது தடையா இருக்கும் முடிவு பரியாத நிலைநிற்பவன் தான் ஒவ்வொரு நாளும் சில பாவங்கள் நம்ம இடத்துல இருக்குமா விட்டு விளங்கி போய் விளங்கி போட்டுட்டு அதாவது வெறுமையான மனம் திரும்ப அதிஸ்தவர்களாக நம்ம மனம் திரும்ப அதனால நீங்க ஒவ்வொருவரும் உங்களை நீங்களே ஆராய்ச்சி பண்ணுங்க அப்பந்தியா பர்லோகராஜ்யத்துக்கு தகுதியா

Thanks. I love